ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 114. ஜயாஜி ராவ் ஷிண்டே. ஸ்ரீ ஜயாஜி ராவ் மகாராஜ் ஷிண்டே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட்டிற்கு வந்திருந்தார். அச்சமயத்தில் ஸ்ரீ சுவாமிகள் அரண்மனையில் தங்கியிருந்தார். ஜியாசிஸ்டண்டே தான் அரசன் என்பதனையும் தன் செல்வ செழிப்பை எண்ணி துளியும் கர்வம் கொள்ளாமல் பல துறவிகளை தரிசனம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பஜனைகள் செய்வதில் நாட்டம் இருந்தமையால் பல இடங்களில் பஜனைகள் செய்வது மற்றும் பஜனைகள் ஏற்பாடு செய்வதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவார். மேலும் தினமும் பஜனை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். பிரசித்தி பெற்ற பஜனைக்காரரான கோவிந்த புவா நாசிக்காரர் சுவாமி ஜயாஜிராவுடன் இருந்தார். ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்ய முடியாமல் பக்தர்கள் பலர் தவித்துக் கொண்டிருந்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அரண்மனையில் தங்கியிருக்கும் சமயங்களில் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்க மாட்டார் என்பதை முந்தைய அத்தியாயங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளதை இங்கும் நாம் நினைவு கொள்வோம். அவரை எப்படியாவது அரண்மனையில் இருந்து வெளியே கொண்டு வருவதற்கான வழிகளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அனைத்து முயற்சிகளும் வீணாகி போனது. 4 நாட்களுக்கு பிறகு ஜயாஜிராவின் தூய பக்திக்கு ஸ்ரீ சுவாமிகளின் மனது இலகியது. மகராஜ் விடியற்காலையிலேயே விழித்தெழுந்து அரண்மனையை விட்டு வெளியே வந்து ஓர் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டார். இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட சிண்டே தான் மன்னர் என்கின்ற ஆடம்பரம் எதுவும் இல்லாமல் ஒரு சிலரை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு ஒரு தேங்காயை அவர் முன் சமர்ப்பணம் செய்தார். அப்போது ஜயாஜி சிண்டேவின் மனதில் எழும்பிய அனைத்து சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்தது மட்டுமல்லாமல் சில அடையாளங்களையும் காட்டி விளக்கினார். மிகுந்த திருப்தி அடைந்த ஜயாஜி ராவ், நான் இதுவரை பல ஞானிகளை சந்தித்திருக்கிறேன், ஆனால் எவரும் இப்படிப்பட்ட தெளிவான விளக்கத்தை கொடுக்கவில்லை என்று திருப்தியுடன் கூறினார். இங்கு வந்து ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்தது அவருக்கு மிகுந்த மன நிறைவை ஏற்படுத்தியது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய கருணை சர்வ வியாபிதம் மற்றும் திகம்பரத்துவத்தை கண்டு மிகவும் திருப்தி அடைந்தவராய் இந்த தரிசனத்தால் நான் மிகவும் தூய்மை அடைந்து விட்டேன். என் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே என்னால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்ய முடிந்தது. என் கண்கள் இப்போது நிறைந்து விட்டன என்று மகிழ்ச்சி பொங்க கூறினார். அந்த சமயத்தில் சிண்டேவின் சேவகர்கள் சிலர் கோவிந்த புவாவும் அங்கு வந்தனர். கோவிந்த புவா சில கீர்த்தனைகளை பாடினார். மகராஜ் அவரிடம், மரதண்டம் எங்கே என்று கேட்டார். அதற்கு கோவிந்த புவா, ஒரு பரமஹம்சர் மனம், வாக்கு மற்றும் தன் உடலை விட மேன்மை அடைந்தால் தன் மரதண்டத்தை விட்டுவிடுவார். அவருக்கு எதிர்பார்ப்பு என்பது முற்றிலுமாக நீங்கிவிடும். தினசரி வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் வெவ்வேறு என்று தோன்றாது. அதாவது இரண்டு பிளவுகளாக தெரியாது. இருப்பினும் நான் உங்களை எங்களிடம் இருந்து உணவு பெற்றுக்கொள்ளுமாறு பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன் என்று கூறினார். இதை கேட்டவுடன் ஸ்ரீ சுவாமி மகாராஜ் வயிறு குலுங்க சிறிது நேரத்திற்கு சிரித்துக்கொண்டே இருந்தார். உடனே கோபத்துடன் சில வார்த்தைகளை கூறிய பின், உன்னுள் இருக்கும் சந்நியாசிக்கு வீடு போன்ற உடைமைகள் இருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் அவன் எங்கு சென்று பிச்சை எடுக்க வேண்டும்? சரி வா என்று கூறினார். இந்த விவாதத்தை கேட்டுக்கொண்டிருந்த அனைவரும் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தனர். அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளை நமஸ்கரித்துவிட்டு அவரை வீட்டுக்கு அழைத்து சென்றனர். அடுத்த நாளும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக சிண்டே, கோவிந்த புவா மற்றும் சிலர் வந்தனர். அந்த சமயத்தில் ஸ்ரீ சுவாமிகள் ஒத்தன்கர் வீட்டு தாழ்வாரத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார். அனைவரும் ஸ்ரீ சுவாமிகளை வணங்கினார்கள். அப்போது அங்கிருந்த பக்தர்கள் கூட்டத்தில் முஸ்லிம் பக்தரான தாதுமியாவும் இருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் அவரை அருகில் அழைத்து, சப்பாத்தியும் கடலை மாவும் கொண்டு வா என்று கூறினார். தாதுமியாவும் ஸ்ரீ சுவாமிகள் கூறியபடியே கொண்டு வந்தார். லீலைகள் புரிவதில் வல்லவரான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கோவிந்த புவாவிடம், வேற்றுமை ஏதும் இல்லாத பரமஹம்சரே வாரும், இந்த பிச்சையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேலியுடன் கூறினார். இதை கேட்டவுடன் கோவிந்த புவா அதிர்ச்சியில் உறைந்து தன் தவறுகளை உணர்ந்து கொண்டு, மகராஜ், எவர் ஒருவரின் சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கிறதோ அவர்களை தலைவணங்க வேண்டும் என்கின்ற வார்த்தைகள் உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
நீங்கள் பரபிரம்மம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. என்னை போன்றவர்கள் வெறுமனே அறிவுரை மட்டும் வணங்கிவிட்டு அதை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துவதில்லை. துக்காராம் மகராஜ், நான் அனைவருக்கும் அறிவுரை வழங்குகிறேன், ஆனால் என்னுடைய ஒரு குறையை கூட நான் இன்னும் மாற்றிக்கொள்ளவில்லை என்று கூறுவார். நாம் பேசும் வார்த்தைகள் மட்டுமே அனைவரையும் கவர்ந்திழுத்து விடாது. இதே சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பவர்களுடைய வார்த்தைகளை மூ உலகங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்படும். சுவாமி, உங்களுக்கு ஈடு இணை இந்த உலகில் எவரும் இல்லை என்று கூறி முடித்தார். பின்னர் ஸ்ரீ சுவாமிகள் நாம் அனைவரும் ஒன்றுதான் என்று கூறினார். பிறகு கோவிந்த சுவாமியும் சிண்டேவும் சில சேவைகளை ஸ்ரீ சுவாமிகளுக்கு செய்தனர். சில நாட்கள் அக்கல்கோட்டில் தங்கியிருந்துவிட்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை புகழ்ந்து கொண்டே தங்கள் சொந்த ஊருக்கு சென்றனர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.